ரொம்ப டேஸ்டான ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு காட்டுறேன்ப்பா.
டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, பெரியவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுப்பா. நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்போம். நல்லா மசில்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு இறுக்கம் கொடுக்கும்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அம்மா வந்து சம்பா கோதுமை ரவா வாங்கியிருக்கேன். இது எல்லா பலசர கடையிலுமே கிடைக்கிது. அதிகமான புரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது. அதனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த சம்பா கோதுமை ரவையை வந்து நம்ம ஒரு கப்பு போட்டு கொடுப்போம். ஒரு 75 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து பவுலில் போட்டுக்கிடுவோம். இது சம்பா கோதம்பை, இது வந்து ரவை. ரவை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இந்த கப்பில் தான் ஒரு கப்பு சம்பா கோதுமை ரவை எடுத்துருந்தோம். அதிலே ஒரு அரை கப்பு நம்ம தயிர் போட்டுக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, லைட்டாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கால் கப்பு நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருவோம். நல்லா ஊறி நல்லா சாஃப்டாயிரும். மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருவோம். இப்போ கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூனு எண்ணெய் விட்டுக்குருவோம். ஒரு கால் டீஸ்பூனு சீரகம் போட்டுக்குருவோம். கொஞ்சமாக இஞ்சிப்பா, இஞ்சி வந்து இதில் துருவி போட்டுக்குருவோம். ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்குருவோம். பொடிசாக நறுக்கிக்கிடுவோம். ஒரு மீடியமான வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கு, இதை இதில் போட்டுக்குருவோம். கொஞ்சம் வதக்கி விட்டுக்குருவோம். ஒரு மீடியமான கேரட்டு பொடியாக நறுக்கியிருக்கேன், இதை இதில் போட்டுக்குருவோம். ஒரு வதக்கு வதக்கிடுவோம். ஒரு மீடியமான குடமிளகாப்பா, இதையும் இதில் போட்டுக்குருவோம். குடமிளகாவில் வந்து நல்லா நம்ம உடம்புல உள்ள வெயிட்டை குறைக்கக்கூடியது, அதனால் குடமிளகா போட்டுக்குருவோம். இப்போ நம்ம காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்குருவோம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கோம்ப்பா. உப்பு போடுறதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போப்பா ரொம்ப வந்து கேரட்டையும் குடமிளகாயும் வேக விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம குடமிளகாயும் இதையும் வேக விட்டால் போதும். இப்போ வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடுவோம். இது கொஞ்சம் ஆறட்டும். தோசை தவா வச்சுருக்கேன். தோசை தவா கொஞ்சம் சூடாகட்டும். தோசை தவா கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ அம்மா வந்துப்பா வாழை இலை வாங்கியிருக்கேன். வாழை இலை வாங்கியிருக்கேன். நல்லா கழுவிட்டேன். இதை வந்து நம்ம இந்த தோசை தவாவில் கொஞ்சம் இதை வந்து லைட்டாக இதை கொஞ்சம் ஹீட்டில் வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம செய்கிற டிஷ் வந்துப்பா இந்த வாழை இலையில தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் நம்மளுக்கு வந்து வாழை இலை வந்து ஸ்டிஃபாக இல்லாமல் லேசாயிரும். இப்போ நம்ம அரை மணி நேரம் சம்பா கோதுமை ரவையை ஊற வச்சுருந்தோம். இப்போ நம்ம நல்லா மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறோம். தண்ணி ஃபுல்லாக நல்லா இழுத்துருச்சுப்பா. கோதுமை வந்து நல்லா காஞ்ச கோதுமை, அதனால் தண்ணி ஃபுல்லாக நல்லா நல்லா உறிஞ்சிருச்சு.
நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச லைட்டாக வதக்கி வச்ச இந்த இதை இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம கொஞ்சம் மல்லி இலையை பொடிசாக நறுக்கி போட்டுக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வாழை இலையை எடுத்துருக்கோம். இப்போ வாழை இலை வந்து நம்ம தோசைக்கல்ல லைட்டாக ஹீட் பண்ணிக்கிட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், வெறப்பாக இல்லாமல். இப்போ அதுக்கு மேலே ஒரு வாழை இலையை வச்சுக்கோங்க நல்லா. இப்போ அம்மா வந்து இப்போ கோதுமை ரவாவுடைய இதை வந்து இதில் வச்சுருவோம். வாழை இலையில் வச்சு நம்ம சாப்பிட தான் நம்ம வாழை இலையுடைய சத்து ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். வாழை இலையில் நம்மளுக்கு அதிகமான சத்து இருக்குது. பாப்பா இதை வந்து ஃபுல்லாக கொண்டு வந்துடுவோம். வந்து இதை வந்து மடிச்சு விட்டுக்குருவோம். நல்லா பொட்டம் போடுற மாதிரி வச்சுக்கிடுவோம். நம்ம வந்து தயிர் சாதம் இதெல்லாம் பொட்டணம் போடுவோம்ல, அது மாதிரி இப்படி கொண்டு வந்துடுவோம். ஃபுல்லாக கொண்டு வந்துடணும், முடிச்சு போடுற மாதிரி. இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிடுவோம்ப்பா. இந்த மாதிரி எல்லாத்தையும் எதுவும் கேப் இருக்கக்கூடாது. கேப் இல்லாமல் நம்ம இதை இப்படி பொட்டணம் போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த வாழை நார் இருக்குப்பா, வாழை நாரை வச்சு கட்டி விட்டுக்குருவோம். வாழை இலை வாங்காம தான் நம்மளுக்கு வாழை நார் தருவாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம கட்டிக்கிறோம். இப்போ நம்ம வாழை நாரை வச்சு கட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம கேஸ் பக்கம் போயிடுவோம். இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குப்பா. நம்ம வாழை இலையில கட்டி வச்சுருந்ததை இதில் இறக்கிக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு வந்து கோதுமை ரவா வந்து வேகணும். அதனால் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுவோம். 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுவோம். தண்ணி லைட்டாக இருக்குப்பா. இப்போ வெந்துருச்சா நம்ம வந்து பார்க்குறதுக்கு இந்த குச்சி வச்சுக்கிடுவோம்ப்பா. குச்சி வச்சு நம்ம பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரு பிட்டு மாவு ஒட்டலை. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். ஆறட்டும். ஆறினோடனே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போப்பா ஆறிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இதை கட் பண்ணிக்கிடுவோம். அழகாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான்ப்பா, வெயிட் லாஸ் வாழை இலை ரெசிபி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குப்பா. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ கார சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, கார சட்னி இருந்தாலும் சரி, சட்னி இருந்தாலும் சரி, இல்லை கிரேவி இருந்தாலும் சரி, இதை தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. இதை நல்லா அப்படியே சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி இன்னும் கொடுத்தீங்கன்னா அப்படியே அழகாக சூப்பராக சாப்பிடுவாங்க. இது தொட்டும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். நல்லா அந்த வாழை இலையுடைய நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குது. கிளாஸில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரியே நம்ம வேக வச்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட்டும் நல்லா குறையும். நம்ம வந்துப்பா அளவோட தான் சாப்பிடணும். அளவோடு சாப்பிடுங்க, வெயிட் உழுகாது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் இவங்க எல்லாருமேப்பா ஈவினிங் போல் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போனால் நல்லா ஒரு மைண்டும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு வெயிட்டும் நல்லா குறையும். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம்.